அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு மூன்றாம் அதிபதி லக்னத்திற்கு ஐந்தில் உள்ளவர்கள் பூர்வீக சொத்தில் ஜாதகரின் இளைய சகோதரர் குடியிருப்பார். மூன்றாம் அதிபதி ஐந்தில் இருந்தால் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். ஜாதகரின் தம்பி ஆசிரியராக இருப்பார். ஜாதகர் படிப்புக்காக வெளியூர் மற்றும் ஹாஸ்டலில் தங்கி படிப்பவராக இருப்பார். பங்கு வர்த்தகம், யோக வணிகங்கள் மூலமாக ஜாதகர் பணம் ஈட்டக்கூடியவராக இருப்பார். ஜோதிடம், ஆன்மீகம் ஆகியவற்றில் ஜாதகருக்கு ஈடுபாடுகள் உண்டு. நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள். நன்றி, நன்றி, நன்றி.